பக்கத்து நாட்டு பிரைம் மினிஸ்டருக்கு காப்பாற்றுற அடைக்கலம் கொடுக்குற நம்ம நாடு நம்மளோட சொந்த மீனவர்களுக்கு வந்து ஏன் வந்து இவ்வளோ நாளாக வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க? ஏன் நமக்காக ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க? திரும்ப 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 நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, அப்பப்போ வந்து சுட்டு கொன்னுடுறாங்க. இப்போது அப்போ அந்த ஃபேமிலியோட ஒரு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லி இந்த ஃபேமிலியோட மைண்ட் செட்லாம் யோசிச்சு பாருங்களேன். எப்போ எப்போ என்ன நடக்கும்னே தெரியாமல் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா ஐயோ என்ன பண்ணிடுவாங்கன்னு தெரியாமல் ஒரு ஒரு பதட்ட நிலையிலேயே அவங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கணும். கரெக்டாக? ஸோ எனக்கு எனக்கு தெரியலங்க. ஏன்னா நம்ம நான் வந்து என்னதான் நம்மளாம் என்னதான் தமிழ் தேசியம்லாம் பேசினா கூட நம்ம எல்லா மனிதர்களையும் ஒன்றா தான் பார்க்குறோம். ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒருத்தர் இறந்தா கூட அவரையும் நம்ம நாட்டுக்காரரை தான் பார்க்குறோம். ஏன் உலக அதை விட்டுருங்க, உலகத்தில் எந்த மூலையில் யாருக்கு என்ன ஆனாலுமே அந்த நம்ம படுற அந்த வருத்தம் வந்து உண்மையாக தான் நாங்கள் படுறோம். நாங்கள் உண்மையாக தான் இருக்கோம். ஏன்னா இது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு வள்ளலார் சொன்னது மாதிரி நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா எமோஷன் எப்போவுமே இருக்குது. அதாவது வந்து யார் எங்கே யாருக்கு என்ன நடந்தாலுமே வந்து அதுக்கு நம்ம ஆளுங்க தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஃபீல் பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ராவாக அழுவாங்க, எக்ஸ்ட்ராவாக கோவப்படுவாங்க. ஏன்னா அந்த அந்த சென்ஸ் ஆஃப் எமோஷன் வந்து எப்போவுமே தமிழ் பீப்புள் கிட்ட அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆனால் நம்ம நாடு வந்துட்டு நமக்கு சரி தெரியல விடுங்க, அதிகமாக இந்த பே இந்த இந்த டாபிக் அதிகமாக பேசினா தேச விரோதின்னு சொல்லி போட்டுருவாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், லைக் மேபி இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னவாக இருக்கும் அப்படின்னா வந்து ஒரு தமிழன் வந்துட்டு பிரைம் மினிஸ்டராக ஆக வேண்டும். அதே மாதிரி ஒரு இல்லை அட்லீஸ்ட் வந்து ஒரு தமிழன் வந்து சீஃப் மினிஸ்டராக ஆக வேண்டும். ஆகி அந்த சென்ட்ரலுக்கு எதிராக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இதுக்கு குரல் கொடுத்து சரியான ஆக்ஷன்ஸை வந்து எடுக்கணும். அப்போ தான் வந்து ஐயோ இந்தியா வந்து உஷாராயிடுச்சுப்பா, இனி அவங்க ஃபிஷர்மேன்லாம் வந்து தொட முடியாது அப்படின்னு அந்த நாட்டுக்கு ஒரு மெசேஜ் போகணும், அவன் பயப்படணும். ஸோ யா ஜஸ்ட் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.